ஆனா திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்முடைய இந்தி கூட்டணி எம்பிக்கள், குறிப்பாக தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்காக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதைவிட கேவலம் நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்தவரை அவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஜட்மெண்ட் கொடுக்கல, கரப்ஷன் லஞ்சம் அந்த கேஸ்ல எங்கேயுமே இல்லை. இதற்கு இதுவரை இந்தியாவில் இம்பீச்மெண்ட் ஜட்ஜஸை பாருங்க, இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் என்று டெல்லியில திமுக எம்பிக்கள் இந்தி கூட்டணி எம்பிக்களை பார்த்து இன்னைக்கு கையெழுத்து வேட்டை ஆரம்பிச்சிடும். நிச்சயமா தோக்கத்தான் போகுது, அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த கையெழுத்து வரப்போறதில்ல, அந்த கோரம் கிடைக்க போறதில்ல. ஆனா எதற்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால், நீங்க மக்கள் பார்க்கணும், அதாவது ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பு பிடிக்கல என்பதற்காக இந்த இறையாண்மைக்கு எதிராக கருத்து சொல்ல, லஞ்ச லாவண்ய கேஸ்ல எதுவுமே இல்ல, நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதி அவரை நாங்க நீக்குவோம்னா மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. இது டிஎம்கே என்ன பண்ணுது, மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. அதாவது அவங்களுடைய கேஸ் நிறைய இடத்துல இருக்கு. எனக்கு டிஎம்கேவுடைய மினிஸ்டர்ஸ், டிஎம்கேவுடைய மூத்த தலைவர்களுடைய கரப்ஷன் கேசஸ் பல இடத்துல இருக்கு. அவங்கள மிரட்டல் பண்றாங்களே அதை வச்சு. தமிழகத்துல ஜி ஆர் சுவாமிநாதன் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்த நீதிபதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மிரட்டி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்விதான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதனால இதை பத்திரிகை நண்பர்களும் தட்டி கேட்கணும். இம்பீச்மெண்ட் பண்ற அளவுக்கு என்ன? அதான் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்கீங்களே, சுப்ரீம் கோர்ட் அப்பீல ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலையே. அப்புறம் எதுக்கு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறீங்க? இதிலே தெரியுது இந்தி கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மனது எப்படி இருக்கு அப்படின்னு.
ஆஃப்டர் கரூர்.